Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி சத்தான உணவு முளை கட்டிய பயிர் குழம்பு நம்ம செய்யலாம். வாங்க அது எப்படி செய்வதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து முளை கட்டின பயிர் வந்து கடையிலேயே விற்கிது. ஸோ அந்த மாதிரி நம்ம ஒரு பேக்கெட்டை வாங்கிட்டோம். அது வந்து நம்ம நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணிக்கலாம். இதில் நான் தண்ணியை விட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா வாஷ் பண்ண பிறகு நம்ம அதை தனியாக எடுத்து ஒரு தட்டில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கிரேவிக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து ஒரு வெங்காயம், 4 தக்காளி எடுத்துக்கோங்க, 2 பச்சை மிளகா, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உருளைக்கிழங்கு ஒரு சின்ன உருளைக்கிழங்கு நான் எடுத்திருக்கேன். ஏன்னா இந்த கடலை வந்து இந்த பயிர் வந்து குக் ஆனால் அது கொஞ்சம் உதிரியாக இருக்கும், அது சேராது. அதனால தான் இந்த உருளைக்கிழங்கு நான் இதில் சேர்க்குறேன். அப்போ தான் நல்லா கிரேவி சேர்ந்து வரும். இப்போ வந்து அந்த வெங்காயத்தை கட் பண்ணி ஒரு பேனில் போட்டுக்கலாம். லவங்க பட்டை ஏலக்காய் போட்டுக்கோங்க. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரீஃபைன் ஆயில் ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை ஆன உடனே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வீட்டிலையே அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறேன். போட்டுட்டு அதனோடு சேர்ந்து நல்லா வறுத்துடலாம். இந்த மாதிரி நல்லா குக் பண்ணிக்கோங்க. 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அதிலேயே நான் கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரே ஒரு உருளைக்கிழங்கு அதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க. பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற முளை கட்டின பயிர் வந்து இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு அதுலேயே நல்லா ஃப்ரை பண்ணுவோம். நல்லா அந்த வெங்காயம் அந்த எண்ணெயிலேயே நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கோங்க. சிறிதளவு நம்ம புதினா தலையை இதில் போட்டுக்கலாம் வாசனைக்கு. போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணலாம். இதில் ஒரு 4 தக்காளி நான் யூஸ் பண்ண போகிறேன். நான் கட் பண்ணி போடலை, மிக்சியில் அரைச்சி ஒன்றும் பாதியமாக அரைச்சி ஊற்றிருக்கேன். அப்போ தான் கிரேவி கொஞ்சம் நல்லா வரும். ஏன்னா இப்போ வர தக்காளி எல்லாம் ரொம்ப கெட்டியாக இருக்கிறதால நான் மிக்சியில் அரைச்சிட்டேன். இந்த மாதிரி நல்லா அரைச்சி விட்டு நல்லா குக் பண்ணுங்கள். இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். பாதி டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா ஒரு பாதி டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
தண்ணி விடாத நம்ம நல்லா குக் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு பச்சை வாசனை எல்லாம் போகிற வரைக்கும். இதில் நம்ம சிக்கன் கிரேவி மசாலா இருக்கு இல்லையா, அது வந்து 1 டேபிள் ஸ்பூன் நான் சேர்த்துருக்கிறேன். ஏன்னா ஹோட்டல் ஸ்டைலில் வந்து அந்த டேஸ்ட்டு வரும், ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில். ஸோ அதனால் 1 டேபிள் ஸ்பூன் வந்து சிக்கன் கிரேவி மசாலா நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்துட்டு 1 கிளாஸ் அளவுக்கு நம்ம தண்ணியை ஊற்றி ஒரு 4 விசில் விடலாம். இந்த மாதிரி தண்ணி ஊற்றிடலாம். அவ்வளோதான். தண்ணியை ஊற்றி நம்ம குக்கர் தட்டு மூடிடலாம். மூடிட்டு ஒரு 4 விசில் விடலாம். வாங்க இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். 4 விசில் வந்துருச்சு. பாருங்கள், நல்லா குக் ஆகிடுச்சு குழம்பு. இதில் உப்பு காரம்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஸ்மாஷ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த உருளைக்கிழங்கெல்லாம் ஸ்மாஷ் ஆனால் கிரேவி வந்து கொஞ்சம் திக்னஸாக வரும். இது தோசை சப்பாத்திக்கெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதில் கொத்தமல்லி தழையை கொஞ்சம் போட்டுக்கோங்க. அவ்வளோதான், முடிஞ்சுது. மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் குக் பண்ணிவிட்டு நம்ம சர்வ் பண்ண வேண்டியதுதான். இது ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. இது அப்படியே வேக வச்சு கூட நீங்கள் சாப்பிட்லாம். இது மாதிரி மசாலா போட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா பசங்க எல்லோரும் என் மிடில் ஏஜ் பசங்கள்லாம் நல்லா சாப்பிடுவாங்க. இது வந்து தோசை, சப்பாத்தி, பூரி, சாப்பாட்டுக்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதுக்கு நான் சப்பாத்தி ரெடி பண்ணுறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சுக்கா சப்பாத்தியும் பண்ணிக்கலாம். இல்லை ஆர்டினரி ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் நெய்யை விட்டு சப்பாத்தி கூட டோஸ்ட் பண்ணிவிட்டு இந்த கிரேவி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Banu's Grand Feast சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you.